முருகர் வசியம். இது வந்து எதிரி தொலைக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைக்கு, ஒரு இட பிரச்சனைக்கு, இடம் விற்காம இருக்கு, அந்த இடம் விற்கணும், இல்லை அந்த இடம் வாங்கணும், அந்த இடத்துல ஏதாவது செய்வினை கோளாறு இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த மந்திரம் நீங்கள் ஜெபம் பண்ணிக்கலாம். ஒரு செம்பு தட்டில் வந்து விபூதி பரப்பிக்கணும். அதில் ஓம் போட்டுங்க, நடுவில் சரவண பவன் போட்டுக்கணும். இந்த மந்திரத்தை 108 முறை ஜெபம் பண்ணிக்கணும். செப்பு தட்டில் விபூதி பரப்பிக்கணும், அதில் ஓம் போட்டுக்கணும், நடுவில் சரவண பவன் போட்டுக்கணும். இல்லைன்னா அந்த அருகோண சக்கரம் தெரியுமா, ஸ்டார் மாதிரி போடுவாங்க இல்லையா, அருகோண சக்கரம் போட்டு கூட அதில் சரவண பவன் போட்டுக்கலாம். இல்லை அப்படியே போட்டாலும் போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. இந்த விபூதி 108 முறை ஜெபம் பண்ணியோ இல்லை 1008 முறை ஜெபம் பண்ணியோ ஒரு இடம் விற்கல அப்படின்னா அந்த இடத்துல அந்த விபூதியை தூவினாலே அந்த இடம் வித்துரும். ஒரே நாள் பிரயோகம் தான் அது. ஒரு இடம் வாங்கணும், இல்லை இந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த இடம் விற்காம இருக்குது, எப்படி இருந்தாலும் ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த இடத்துல இந்த விபூதி 4 மூலை தூவி விட்டாலே போதும். இல்லை ஒரு குருவில கட்டி அந்த இடத்துல அந்த விபூதியை புதைச்சாலும் அந்த இடத்துல உள்ள பிரச்சனைகள் சரியாயிடும். அது விற்கணும் வாங்கணும் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனை சரியாயிடும்.
குருஜி மந்திரம்
மேலே கொடுத்துருக்கு படிக்கலையா? யார் அது?
எத்தனை முறை? 108 உருவா?
108 ஒரு தான். காரியத்தை அந்த மாதிரி பண்ணிக்கலாம். 40 நாள் பெரிய காரியம் 40 நாள் பண்ணீங்க, இல்லைன்னா ஒரு நாளே வேலை செய்யுது, ஒரு நாள் வேலை செய்யும். வேல்முருகன்ட்டே வேல் கேட்டால் வேலை கிடைக்காதான்னு வேலை கொடு முருகன் கேளுங்க.
குருஜி, அந்த ஒரு இடம் வாங்குறோம்னா அங்க பேர் சேர்க்கணுமா இல்ல அப்படியே
மனசில் நினச்சி சொன்னாலே போதும். அவங்களோட ஃபோட்டோவோ இல்லை அவங்களோட டீட்டெயில்ஸோ ஏதாவது ஒன்று வச்சுட்டு மனசில் நினச்சி மந்திரம் சொன்னாலே போதும்.
இது மத்தவங்களுக்கு பிரயோகம் பண்ணும்போது?
மனசில் நினச்சி சொன்னாலே போதும். சங்கல்பம் பண்ணிங்க, மனசில் நினச்சிட்டு அவங்க யாருக்காக பண்ணுறீங்களோ உங்களுக்காக அந்த காரியம் முடியணும்னு சொல்லி சங்கல்பம் பண்ணிட்டு பண்ணுங்க.
சரிங்க குருஜி.
ஸோ இந்த மந்திரம் வந்து எதிரி தொல்லைக்கு பயன்படுத்திக்கலாம். கோர்ட்டு கேஸ் பிரச்சனைக்கு இந்த விபூதியை பயன்படுத்திக்கலாம். அந்த விபூதி தான் வேலை செய்யும். மந்திரம் அந்த விபூதி. முதல்ல அந்த விபூதி வந்து வாங்கிங்க. விபூதி நான் கொடுக்க சொல்கிறேன் காராம்பசு விபூதி, இந்த பஞ்ச பசுன்னு சொல்லுவாங்க, சிவப்பு பசு வெள்ளை பசு மாதிரி அந்த 5 பசுகளோட விபூதி வந்து இங்கே இருக்கும். காராம்பசு விபூதியும் தனியாக இருக்குது, அதை வாங்கி அந்த எல்லா பிரயோகத்துக்கும் அந்த விபூதி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த விபூதி வாங்கி அந்த எல்லா விஷயத்துக்கும் அந்த விபூதி பயன்படுத்திங்க.